வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு நாலரை மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் ஆங்கில தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி ஆங்கில தேதி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்திலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டில் பதிமூணு கழிச்சா பதினைந்து, பதினொன்றில் ஏழு கழிச்சா நாலு, நான்கு மாதம் பதினைந்து நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா நான் மூணு பன்னெண்டு, அதில் ஒரு பதினஞ்சு, நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் நூறு சதவீத லாபம் கிடைக்கிது அப்படின்னா பத்து சதவீத லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு சதவீத பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சனி பயிற்சி, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவினையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க kanni ராசி அன்பர்கள். இந்த kanni ராசி அன்பர்களுக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு சனி எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. kanni ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதி ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் சுபரோட வீடாக இருக்கக்கூடிய குருவோட வீட்டில் ஏழாம் இடத்துல சனி வக்கரமாக ஒரு நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு இருக்க போகிறார். பதிமூணாம் தேதியிலிருந்து வக்கரமாகி நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசியை பார்ப்பார், ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய பார்வைகள் மூலியமாக கெடுக்கிறார்னா வக்கர சனி கெடுக்க மாட்டார். இருந்தாலும் கூட திருமணம் சார்ந்த விஷயங்களோ அல்லது சுப நிகழ்ச்சிங்கிற பேரில் மற்ற விஷயங்களோ பண்ணுற விஷயத்த சனி தடை செய்வார். கடந்த காலத்தில் சனி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மன மகிழ்ச்சியின்மை ஏற்பட்டு குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சனி வக்ரமாய் இருக்கிற ஒரு காரணத்தினால குடும்பத்திற்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஈகோ சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக தோன்றி மறையும். அந்நிய நபர்களால் பிரச்சனை வரும், கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த இடத்தை கெடுப்பார், அந்த பாவகம் கெடும்.
அப்போ கூட்டாளிகளுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்தரலாம், நண்பர்களுக்கு கூடிய பிரச்சனையை தீர்த்தரலாம், ஆனால் குடும்பத்தோட ஒரு பிரச்சனை தீர்க்க முடியாது. அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த பிரச்சனை தொடரும். அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குருவுடைய பார்வை அந்த இடத்துக்கு கிடைக்கிறனால சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருந்தாலும் கூட கெடுபலன் என்பது இருக்காது. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் பாவகத்திற்கு பதினொன்றாம் பாவகமாக அந்த இடம் இருக்கிறதுனால போட்டித் தேர்வுகளை வெற்றி அடைவீங்க. அரசு சம்பந்தப்பட்ட துறையில் பட்டம் பதவி புகழ் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசியலில் உச்சபட்ச பதவி தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் பணமாக கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் சில போராட்டங்களை எதிர்கொண்டு உங்களோட விருப்பங்கள்லாம் தடைபட்டு ஏமாற்றத்தை சந்தித்து சங்கடப்பட்டிருந்தாலும் கூட அதெல்லாம் மீண்டு வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்க போகுது. இருந்தால் கூட சனி வக்கரமாக ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால, ஏழாம் இடம் கலத்திரஸ்தானமாக இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. வக்கரமாக இருக்கக்கூடிய சனி ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ளே அவசரப்பட்டு முன் முயற்சி எடுத்து திருமணத்தை முடிச்சுட்டு எவ்வளோ அவசரத்தில் கல்யாணம் பண்ணீங்களோ அவ்வளோ அவசரத்தில் பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால கவனம் தேவை. அக்டோபர் மாதத்திற்கு பிறகு குருவுடைய பார்வை குரு பயிற்சி மூலயமா கடகத்திற்குரிய குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த காலகட்டத்திலும் திருமணம் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. என்ன காரணம்னா திருமணத்தை ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழையடி வாழையா வம்சம் தலை தோங்கி சிறப்பான வாழ்க்கை, மனமொத்த தம்பதியராக குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா நல்ல நாள் நல்ல நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கிற பேரில் திருமணம் செய்யணும். வக்கரகதியில் இருக்கக்கூடிய முதல் மூன்று மாதத்திற்கு திருமணமோ சுபகாரியம் சுப நிகழ்ச்சி செய்யும் பொழுது அது குடும்பத்துக்குள்ள சங்கடமும் பிரச்சனையும் பிரிவினையும் ஏற்பட்டுரும். அப்படிங்கிறதுனால பண்ணாமல் இருக்கிறது தள்ளி போகிறது சால சிறந்தது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையான ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்கள் மூலயமா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை வில்லங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாலரை மாத காலத்திற்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சொத்து சார்ந்த பிரச்சனையை பேசுனீங்கன்னா அது கோர்ட் வரைக்கும் போய் இழுத்து விட்டுரும். அப்புறம் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்கணும். வக்கரச்சனி காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போகக்கூடாது. அப்படி போயிட்டீங்கன்னா உங்கள் காலமும் நேரமும் பொருளும் காலத்துக்கும் விரயமாகும். நல்லா கவனமாக இருங்க. அதே போல் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தகப்பனாருக்கும் மகனுக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகள் சரி இருக்காது. கருத்து வேற்றுமை ஏற்படும். தேவையில்லாத அவர் சொன்னால் நீங்கள் ஒன்று கேட்குறது, நீங்கள் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று புரிஞ்சுக்கிறது, இப்படி வயோதிகத்தின் காரணமாக குடும்பத்துக்குள்ள கலகமும் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக நாலரை மாத காலம் வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையில் உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ ராசியை பார்த்தா ரொம்ப கெடுதலா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது.
இயல்பாக இருக்கக்கூடிய சனி ராசியை பார்த்தா கெடுக்கிறாருன்னா வக்கரச்சனி உங்களை வாழ்க்கையில் ப்ரமோட் பண்ணி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு போவார். உங்களோட விருப்பங்கள், ஆசைகள், முயற்சிகள் அத்தனையும் கடந்த காலத்தில் தோத்திருந்தா அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு பதினொன்றாம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவமாக இருக்கக்கூடிய ஒன்றாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது விருப்பத்தை கெடுத்திருப்பார், ஆசை கெடுத்திருப்பார், முயற்சியை தோக்கடிச்சிருப்பார். ஆனால் இப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களோட முயற்சிகள் அத்தனையும் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால, தொட்ட காரியம் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக வாழ்க்கையில் சிறப்பான உச்சத்தை தொடுவீங்க. விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பொன்னான காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக விளையாட்டுத்துறையில் சாதிக்க போகிறீங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டில் கவனத்தை செலுத்தினா கூட படிப்பினை கவனத்தை செலுத்தி படிச்சீங்கன்னா நல்ல உயர்ந்த மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க. அதே போல் கணினி சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கக்கூடிய, விஞ்ஞான சம்மந்தப்பட்ட துறையில் சாதிக்க நினைக்கக்கூடிய, இன்ஜினியரிங் சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும், இது சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அந்த தொழில் மூலியமாக அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டை போய் சாதிக்க போகிறீங்க. அதே போல் சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த நாலரை மாத காலத்திற்கு சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறார். எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இது சார்ந்த விஷயங்களை ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த ஆறாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கணும். அந்த ஆறாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடங்கிறது நாலாம் இடம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை, கடன் சார்ந்த விஷயத்தில் ஜெயிக்கவே முடியாது. ஆனால் சனி வக்கரகதியிலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நாட்பட்ட கடன் கட்ட முடியாமல் இருந்தால் கடனை கட்டி மீண்டு வருவீங்க. கோர்ட்டில் ஒரு கேஸ் நிலுவையில் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது, உங்களுக்கு சுமூகமான தீர்ப்பு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு லோனுக்காக எதிர்பார்த்து கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, லோனே கிடைக்கல, பெரிய ப்ராஜெக்ட் எடுத்துருக்கிறீங்க, இதான் இதான் இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சனி நான்காம் இடத்தை வக்கரகதியிலிருந்து பார்க்கும் பொழுது அது ஆறாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடமாக இருக்கிறனால கண்டிப்பாக லோன் கிடைக்கும். இல்லைங்க, வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்கணும்னு நினச்சோம், வாகனம் வாங்குறதுக்காக லோன் வாங்கணும்னு நினச்சோம், அந்த பணமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அப்படிப்பட்ட மனிதர்களுக்குமே லோன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வீடு வாங்கலாம், நிலப்படம் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், இதெல்லாம் செய்யலாம். ஆனால் எந்த ரூபத்திலையும் கூட்டுங்கிற பேரில் ரெண்டு பேர்த்து பேரில் நிலம் வாங்குறது, கூட்டுங்கிற பேரில் கூட்டு தொழிலுக்காக பணம் வாங்குறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் லோன் வாங்கலாம். தனிப்பட்ட முறையில் வாங்கக்கூடிய கடனை நல்ல முறையில் கட்டி மீண்டு வந்துடுவீங்க. அப்போ வக்கரச்சனியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லாத்துக்குமே கெடுதல் செய்யாது. ஒரு முப்பது சதவீத மனிதர்களுக்கு போராட்டத்தையும் பிரச்சனையும் சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையிறதுக்காக முதல்ல ஒரு மூணு மாத காலம் போராட்டத்தையும் சங்கடத்தையும் வழிவேதனை கொடுத்து ஸ்புடம் போட்ட தங்கமாக உங்களை உருமாற்றி அதற்கு பிறகு ஜெயிக்க வைப்பார். அப்போ சனி வக்கர பயிற்சி மூலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே கெடுக்க மாட்டார். முப்பது சதவீத மனிதர்களுக்கு போராட்டத்தை எதிர்கொண்டாலும் கூட வாழ்க்கையில் உச்சபட்ச சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை வக்கரச்சனி கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. அதே போல் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நிதானமாக யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியை தரும். வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொட்டு செய்யக்கூடிய காரியம் காலத்திற்கு முழுமையான பலனை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கன்னிராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உத்தர நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்கிறது தவறு கிடையாது. உங்களுக்கு முழுமையான வெற்றியை தேடித்தரும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலவளங்கள் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொந்த தொழில் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வக்கரச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொழில் தொடங்கலாம், வாகனம் வாங்கலாம், நிலவளங்கள் பிடிக்கலாம். அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அப்படிங்கிறனால விவசாயம் சார்ந்த கால்நடைகள் சார்ந்த தொழிலில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக நாலரை மாத காலத்திற்கு இருக்கிறனால நிதானமும் கவனமும் தேவை. மண்ணில் போட்ட காசு பொன்னாகும்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பொறுத்தவரையும் வக்கரச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பூமியினால் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நிதானமாக யோசித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. பூமி பிடிக்கிறது, நிலவளம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இது எதை செஞ்சீங்கன்னா சரி ஒரு மூன்று மாத காலத்திற்கு பிறகு செய்கிறது நல்லது. குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பத்தாம் மாதத்துக்கு மேலே வந்துட்டாருன்னா அது விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகமாக இருக்கிறனால அதற்கு பிறகு தாராளமாக இதெல்லாம் செய்யலாம். அது வரைக்கும் செய்யக்கூடாது. அதே போல் நீங்கள் செஞ்சிட்ருக்க தொழிலில் நிதானமும் பொறுமையும் கவனமும் தேவை. பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், தொழில்ஸ்தானத்திற்கு பன்னெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை வக்கரச்சனி பார்க்கறதுனால தொழிலில் எந்த முதலீடையும் நீங்கள் போட்டிங்கன்னா வெளியே எடுக்க முடியாது. நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கலாம், ஃபைனான்ஸ் வச்சுருக்கலாம், அடகு கடை வச்சு நடத்திட்டு இருக்கலாம், தங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கலாம், துணி நூல் ஜவுளி பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கலாம். இப்படிப்பட்ட தொழில் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தாலும் கூட லாபங்கள் பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடையாது. அதே போல் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கான சனி வக்ரமாய் ஏழாம் இடத்துல இருக்கிற ஒரு காரணத்தினால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி அந்த காதலும் தோல்வியில் முடியக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலத்திற்கு இருக்கிறனால புது மனிதர்கிட்ட வரவு செலவு பண்ணுறது, பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இளைஞர்கள் இளம்பெண்கள் ஈடுபடுறது, இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தை கெடுத்து பின்னடைவை நோக்கி தான் கொண்டு செல்லுமே தவிர நல்லது செய்யாது. அதனால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இளைஞர்கள் இளம்பெண்கள் ஈடுபடக்கூடாது. கன்னிராசியில் குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல முறையில் திருமணம் நடக்கும். சனி வக்கரமாக இருந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இரண்டாம் தாரமாக நீங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. முதல் திருமணம் தள்ளி போயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிருச்சு, இல்லை நிச்சயதார்த்தம் வரைக்கும் தடைப்பட்டு நின்று போச்சு, காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டீங்க, திருமணமே வேண்டாம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக திருமணம் நல்ல முறையில் முடியும். அதே போல் முதல் திருமணத்திற்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா இப்போதைக்கு பண்ணக்கூடாது. கன்னிராசி என்பவர்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இரண்டாவது திருமணத்திற்கான காலம் சிறப்பாக இருக்கும்னு சொன்னமே தவிர கன்னிராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் திருமணத்தை பற்றி நாங்கள் பேசவே கிடையாது. ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கான சனி ஏழாம் இடத்துல வக்ரமாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மூன்று மாத காலத்திற்கு சுபகாரியம் சுப நிகழ்ச்சிங்கிற பேரை திருமணம் முடிக்கக்கூடாதுங்கிறதுனால ஒரு மூன்று மாத காலத்திற்கு திருமணத்தை தள்ளி போட்டு பொறுமையாக பண்ணிங்கன்னா தான் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி அனுபவிக்க முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இயற்கையான முறையில் குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு செயற்கை கருத்தரித்தல் மூலிமா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல கட்ட முயற்சி எடுத்து தோல்வியில் முடிஞ்சிருந்தாலும் கூட ஐந்தாம் இடங்கிறது புத்திர பாக்கியஸ்தானம், அதற்கு பன்னெண்டாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானம். அந்த இடத்த சனி வக்ரமாக இருந்து தன்னோட பத்தாம் பார்வையினால் பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு செயற்கை கருத்தரித்தல் மூலியமா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்திற்கான முன் முயற்சிகள் எடுக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துக்காக வீண் விரை செலவு நிறையா பண்ணி உங்களுடைய முயற்சி அத்தனையும் தோற்று போயிருந்தா அந்த ஐந்தாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய நான்காம் இடத்தை சனி பார்க்கறதுனால பூர்வீக சொத்து மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக நாலரை மாத காலத்திற்கு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இருக்க போதுங்க. சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான ஒரு பொன்னான காலமாக தான் இந்த வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. நாலரை மாத காலத்திற்கு செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். கூட்டு தொழில் ஆதாயம் தராது, நண்பர்கள் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எந்த தொழில் செஞ்சீங்கன்னா ஒரு லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இடைத்தரகராக இருக்கிறீங்க, கொரியர் சர்வீஸ் வச்சுட்ருக்கிறீங்க, அலையக்கூடிய டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, டையிங், ப்ளீச்சிங், அயனிங், கெமிக்கல் சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் சாஃப்ட்வேர் உருவாக்கிட்டு இருக்கிறீங்க, ஆப் தயாரித்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க, jothidam சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, பலதரப்பட்ட பொருட்களை வாங்கி இடைத்தரகராக இருந்து விற்று கொடுத்துட்ருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு சரி, தொழிலதிபர்களுக்கு சரி, வேலை ஆட்களுக்கு சரி, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றமும் பட்டம் பதவி புகழெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுக்கு வேலையிலையும் சரி உயர்ந்த பதவி கண்டிப்பாக கிடைச்சே தீரும். தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, உங்கள் தொழிலை அபிவிருத்தி செஞ்சு அடுத்த கட்ட நகரம் நோக்கி கொண்டுட்டு போவாங்க.
அரசு சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக நாலரை மாத காலம் வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அக்டோபர் மாதத்திற்கு பிறகு மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. சொந்த தொழிலை சாதிக்க போகிறீங்க. இருக்கக்கூடிய வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. மொத்தத்தில் கன்னிராசியில் பிறந்த இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு உயர்கல்வினால் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும், கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உயர்ந்த பதவி உங்களை தேடி வரப்போகுது. வயோதிக மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தவங்களை சார்ந்து பொழைச்சிட்ருக்கிறீங்க, நிம்மதியே இல்லை, பொருளாதார முடக்கம் ஏற்படுது அப்படின்னா ஏதோ ரூபத்தில் பணம் கிடைக்கப்பெற்றோம், நிலப்பலங்கள் விற்று பணம் கிடைச்சோ வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வேலைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று பட்டம், பதவி, புகழ் அனைத்து தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பத்தாம் மாதத்திற்கு பிறகு கன்னிராசியில் பிறந்த அத்தனை மனிதர்களுக்குமே குருவுடைய பார்வை ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு கிடைக்கிறதுனால நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தோட பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கப்பெற்று அதற்கு பிறகு படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக எழுபது சதவீத மனிதர்களுக்கு கன்னிராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி காலகட்டத்திலிருந்து இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள்.